தயவு. சுத்த சன்மார்க்க உண்மை விளக்க நாலந்தாதி நாலந்தாதி இயற்றியருளியவர் நம் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. பிப்ரவரி பதினொன்று. அகத்தே மன்னி ஆளும் ஈது என்றும், அகத்தே மன்னி ஆளும் ஈது என்றும் புறத்தே தோன்றுகின்ற எப்பொருளும் எச்செயலும் அழிவுறும். ஆதலின் புறத்தே தோற்றுவிக்கப்பட்ட உலகியல் நெறிகள் யாவும் அழிந்தே போகும். நிலையான பரம்பொருளிடத்திலிருந்து அனகமுற்று விளங்கும் இந்த சுத்த சன்மார்க்கம்தான் என்றும் உலகில் நிலைத்து ஆட்சி புரியும். பிப்ரவரி பனிரெண்டு. ஈடுயர்வில்லா இசைநெறி இதுவாம். ஈடுயர்வில்லா இசைநெறி இதுவாம். இந்த சுத்த சன்மார்க்கத்திற்கு ஒப்பாகவோ மிக்கதாகவோ ஒரு மார்க்கம் எக்காலத்தும் இல்லையாம். ஆகையால் இப்பெருநெறி ஒன்றே யாவருக்கும் எக்காலத்தும் நன்கு பொருந்தும் நெறியாகும். இசை நெறி என்றது புகழ் பெரு பெருமார்க்கம், இசைக்கின்ற அல்லது பொருத்தமான வழியாம். பிப்ரவரி பதிமூன்று. நெறி இது அது என நீன்மயக்கிருந்தனம். நெறி இது அது என நீன்மயக்கிருந்தனம். மனிதராய் பிறந்தும் மனோமயக்கம் தெளியாது நெடுங்காலம் இருந்த காரணத்தாலே பல பல வழிகளில் சென்று கொண்டிருந்தனம். முன்னோர் காட்டிச் சென்ற வழிகள் புறத்தனவாய் பல்வேறு கற்பனை கொள்கையினவாய் இருந்தமையால் இதுவோ அதுவோ எது சரி என்று அறியாது கண்மூடி பின்பற்றி நடந்தோம். தொடரும். தயவு.